அதன் அருகில் வேலம்பட்டி பூண்டிப்பாளையம் அரூர் ஆலம்பட்டி அரசம்பட்டி போன்ற கிராமங்களும் அதன் இடது கரையிலே திருச்சி மாவட்டம் எம்களத்தூர் மற்றும் மேற்கில் நாக்கியம்பட்டி கிராமங்களும் உள்ளன எனவே மழை காலங்களில் இந்த பகுதியை கடந்து செல்வதற்கு சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் மக்கள் சுற்றி செல்ல வேண்டி இருக்கிறது எனவே பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இந்த ஆற்றின் குறுக்கே ஒரு மேம்பாலம் அமைச்சர மண்மிகு அமைச்சரவர்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று பணியோடு கேட்டுக்கொண்டு மேலும் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் இந்த கோரிக்கையை நான் வைத்துள்ளேன் என்பதையும் தெரிவித்து மாண்புமிகு அமைச்சரவர்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன் அவர் பேச பேசிய பார்த்தா பாலம் கேட்ட மாதிரி தெரியல அவங்க ஊரை சுற்றி ஒரு உறுப்பினர் அவர்கள் எழுதி கொடுத்தால் அது போட்டு கவனிக்கப்படும்